அபி டேப்லெட் எடுத்து கொடுக்குறாங்க. அஞ்சலி அப்படியே போடுறாங்க. அப்போ முரளி அப்படி நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. ஃபார்மசிக்கு அபி வந்தது, தேடினது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. என்ன அபி, என்னை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு என் பின்னாடியே நீ வந்தது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் ஒன்று, உனக்கும் ராகவுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்ன்ற ஒரு விஷயம் நடக்க நான் விடவே மாட்டேன். இதெல்லாம் சாம்பிள் தான், இனிமே பாரு என்னோட ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்டு இருக்காரு. டேப்லெட் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. சரி நான் போயிட்டு வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே உள்ளே போகிறாரு. எப்படியாவது போயிட்டு அந்த ஃபோனை எடுக்க முடியுமா? ஃபோனை எடுத்தோன்னுமே எடுக்கலைன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. அங்கே தர்மா ஃபுல்லாக தேடுறாரு. எங்கேயோ எலி இருக்குன்னு அஞ்சலி அவங்க சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தேடுறாரு. பார்த்தா கட்டிலில் ஃபோன் இருக்குது. அப்படியே பார்க்குறாரு. குனிஞ்சு அந்த ஃபோனை எடுக்கிறாரு. இது யார் ஃபோனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. முரளியும் யோசிக்கிறாரு, எப்படியாவது வந்து அந்த ஃபோனை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே வீட்டில் இருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க பாட்டி. அப்போது ராகவ் சொல்கிறாரு, இல்லை எல்லா இன்வெஸ்டரும் இங்கே டைரெக்டாக வராங்களாம், எல்லாருமே இங்கே அப்ராட்லேருந்து வராங்க, மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, இங்கே பாரு ராகவ், நீ கவலைப்படாத சரியா, இப்போ என்ன பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம செட்டில் பண்ணிடலாம், அவங்க அமௌண்ட்லாம் திருப்பி கொடுக்கணும் அவ்வளோதானே. சிறுச்சேரியில் நமக்கு ஒரு ஃபேக்ட்ரி இருக்குல்ல, அதை நம்ம விற்று நம்ம செட்டில் பண்ணிடலாம், நீ கவலைப்படாத சரியா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே முரளியும் சுந்தரியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேலை, எல்லாம் அவன் கெடுதலும் இந்த அபியால தான் நடக்குது, அப்படி கேட்கவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ ஃபேக்ட்ரியை விற்று செட்டில் பண்ணுமா, இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு ராகவ், பிஸ்னஸ்னால் ஏற்றம் இறக்கம் எல்லாமே வரதான் செய்யும், நம்ம அதை பற்றி கண்டு ஃபீல் பண்ணக்கூடாது, ஆனால் அதை எப்படி சரி பண்ணணும்னு நம்ம யோசிக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அபியோட அப்பா ஃபோன் பண்ணுறாங்க. இல்லை நீங்கள் நீங்களாம் கல்யாணத்துக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ கண்டிப்பாக நாங்கள் வரோம் சிவராமா, ஆமாம் நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு வரோம், உன்னையும் வந்து நாங்கள் பிக்கப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நாங்களாம் த வந்துடுறோம் மண்டபத்துக்கு, நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி ரெண்டு மணிக்கு தானே, கண்டிப்பாக எல்லாருமே நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி ஃபோனை கட் பண்ணுறாங்க. என்ன சொன்னாங்க சிவராமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கேட்குறாங்க. இல்லை அவங்க எல்லாருமே வராங்களாம் கல்யாணத்துக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருமே சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷம்ப்பா, எல்லாருமே போனாதான் மரியாதையாக இருக்கும், இல்லைனா மரியாதையாகவே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அப்படியே பார்க்குறாங்க பாட்டி. இங்கே பாருங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க, கரெக்டாக ரெண்டு மணிக்கு நாம் வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் அப்படியே பார்க்குறாரு. என்ன ராகவ் உனக்கு மீட்டிங் முடிஞ்சிரும்ல அதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ ஆ முடிஞ்சிரும்க்கா முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க எல்லாருமே கிளம்பி வரணும், ஒருத்தர் கூட ரீசன் சொல்லவே கூடாது, கண்டிப்பாக அந்த மேரேஜுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அப்படியே கோவமாக வருது சுந்தரிக்கும் முரளிக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே தனியாக போயிட்டு பிளான் போடுறாங்க.
என்ன என்ன இங்க நடக்குது பாத்தியா? எல்லாரும் சேர்ந்து, அதுவும் எல்லாரும் சேர்ந்து அந்த ராகவும் சேர்ந்து கல்யாணத்துக்கு போறான். இப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. ஆமாத்த, அந்த ரெக்கார்டிங் அந்த ஃபோன் கூட என்னால் எடுக்கவே முடியல அப்படின்னு முரளி சொல்றாரு. இங்கே பாரு முரளி, இனிமேல் ரெக்கார்ட் பண்ணுறேன், இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஏதாவது ஒன்று பண்ணி இவங்க கல்யாணத்துக்கு போக விடாமல் கண்டிப்பாக தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அதை கேட்டோடனே முரளி சொல்கிறாரு, இங்கே பாருங்க அத்தை, அவங்க கல்யாணத்துக்கு போகாமல் தடுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இல்லை, அதுக்கு ஒரு நல்ல சூப்பரான பிளான் நான் வச்சுருக்கேன், நான் அந்த பிளானை சொல்கிறேன், நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் பண்ணுறேன், ஆனால் இந்த பிளான் லாவண்யா மூலியமாக தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சுந்தரி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன், ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணத்துக்கு கண்டிப்பாக போகவே கூடாது. இந்த குடும்பமே வேற போகுது, பார்க்கும்போது அப்படி வயித்தெரிச்சலாக இருக்க, போகவே கூடாது. நீ என்ன சொன்னாலும் நான் அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அத்தை, நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ராகவ் உள்ள ரூமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே லேப்டாப்பே பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போ அபி உள்ளே வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு முருகா கிட்ட போகிறாங்க. போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. முருகா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது முருகா மனசு. அங்கே பாத்தியா பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னு, சிறுச்சேரியில் இருக்க அந்த ஃபேக்ட்ரியை விற்று பணத்தை செட்டில் பண்ண சொல்கிறாங்க. இந்த நிலைமைக்கு நான் தானே முருகா காரணம், நான் பண்ண தப்பு தானே, நான் எல்லாமே சாதாரணமாக தான் நினச்சி பண்ணேன், ஆனால் அது இவ்வளோ பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தணும் எனக்கு தெரியாது முருகா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி அது வரவங்க எல்லாருமே ராகவோட பிஸ்னஸ் கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லணும், அதுக்கு ஏதாவது வழிகாட்டு முருகா, நீ நினச்சா எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு விபூதி எடுத்து அப்படி நெத்தியில் வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு வந்து உட்காடுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமே நான் தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ இதெல்லாம் ஃபீல் பண்ணாத, சரியா, எல்லாமே நடந்துடுச்சு, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் என்னால் தாங்கவே முடியல தெரியுமா, எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு, மறுபடியும் நான் சொல்கிறேன், இதை பற்றி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஷேர்ஸை கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீ ஏதாவது வாங்கிக்கிறியா என்ன அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை, அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண பணத்தையும் இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்ருக்கேன், இது ரொம்ப பெரிய அமௌண்ட் ஆச்சே, இவ்வளோ பணத்தை நான் எப்படி அடைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, உன்னை பணத்தெல்லாம் யாரும் அடைக்க சொல்லலை, சரியா, நடக்கிறது நடக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் கவலையாக இருக்குது அப்படி பேசிகிட்டே இருக்காங்க. அப்படியே போயிட்டு உட்காராங்க. உட்காஞ்ச உடனே எனக்கு லாவண்யாவை நினச்சா ரொம்ப கோவம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை, அந்த லாவண்யா என்ன தெரியுமா பண்ணுறா, எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்கா, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கா, அவள் அவள் நல்லவளே கிடையாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் கேட்குறாரு. அப்படியே கதை கதையாக சொல்கிறாங்க, இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு பயங்கரமாக கதை சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு, இங்கே பாருமா அபி, தயவு செய்து நீ படுத்து தூங்குறியா, உன்னோட கதை எனக்கு போதும், நீ படு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே போயிட்டு படுக்கிறாங்க. அபி படுக்கும் போது அப்படியே அபியை பார்க்குறாரு. பார்த்துட்டு யோசிக்கிறாரு, இவ என்ன லாவண்யா மேலே டன் கணக்கில் அதுவும் கதை கதையாக சொல்கிறா, இவ்வளோ ப்ராப்ளத்தை சொல்லிட்டு இருக்கா, ஐயோ கடவுளே, இதுக்கும் மேலே இவ பேசினா அவ்வளோதான், நமக்கே பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே அபியை பார்த்து அப்படியே தானாவே பேசிகிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து வெளியே இருக்காங்க.
எல்லாரும் வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் எங்கே அபி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அபியா பாட்டியை கூப்பிட்றதுக்காக போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. அப்படியே எழுந்து போகிறாங்க. போயிட்டு அங்கே இருக்க அந்த காரு எல்லாமே எடுத்து பார்க்குறாங்க. அழகாக இருக்குது காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையெல்லாம் ஓட்டி பார்க்குறாங்க. அந்த டேபிளில் ஓட்டி பார்க்குறாங்க. அப்போ ராகவ் வராரு, வந்து உட்கார்றாரு பக்கத்தில். என்னக்கா சின்ன குழந்தை மாதிரி காரெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ராகவ் இது நல்லா இருக்குல்ல, ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இது அபி வாங்கி கொடுத்தா, அதுவும் பிறக்க போகிற குழந்தைக்காக, நல்லா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் ஓட்டி பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி வாங்க சாப்பிட்லாம், எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போகிறாங்க சாப்பிட்றதுக்காக. எல்லாருமே அங்கே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளில் உட்காடுறாங்க. அப்போ அஞ்சலி ஓட்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கார் மட்டும் கீழே விழுது. விழும்போது அப்படியே முரளி பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும், கண்டிப்பாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை அப்படியே எட்டி உதைக்கிறாரு. அவங்க அங்கே மேலே போய் அடுக்குறாங்க காரை. அப்படியே காலை வச்ச உடனே அடுத்த காரில் வச்சு அப்படியே கீழே வழுக்கி விடுற மாதிரி கரெக்டாக காரை அப்படியே தள்ளி விடுறாரு முரளி. தள்ளி விட்டுட்டு அப்படியே போகிறாரு சாப்பிட்றதுக்காக. அப்படியே பார்க்குறாரு, சுற்றி சுற்றி பார்க்குறாரு. எப்படியாவது அவள் வந்து விழுந்துருவாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டோன்னே வாங்க வாங்க அங்கே என்ன நின்றுட்டு இருக்கீங்க, எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாரு. அப்போ அபி எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறிட்டே இருக்காங்க. பரிமாறும் போது அவங்களோட டாலர் கீழே விழுது. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டோன்னே அந்த டாலரை எடுக்கிறாங்க. எடுக்கும் போது அப்படியே காரை பார்த்துடுறாங்க. ஐயோ அஞ்சலி அக்கா காலை வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே கத்திட்டு ஓடி வராங்க. அக்கா அஞ்சலி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் ஓடி வராரு, அனு எல்லாருமே ஓடி வராங்க. ஓடி வந்து அஞ்சலி கீழே விழும் போது கரெக்டாக பிடிச்சிட்றாங்க. பிடிச்சிட்டு ஒன்றும் இல்லைக்கா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே வயிற்றை தொட்டு பார்க்குறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லைக்கா இல்லை, உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, நீங்கள் வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. என்னம்மா இது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை கார் வந்து ஒன்று கீழே விழுந்துட்டுருக்கு, நான் தெரியாமல் காலை வச்சு விழற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ அஞ்சலி உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது அஞ்சலி, என்னால் தாங்கவே முடியாது அப்படின்னு முரளி அப்படின்னு நடிக்கிறாரு. நடிச்சிட்டு கிட்ட வந்து அந்த காரை எடுக்கிறாரு. எடுத்துட்டு ஆமாம் இந்த கார் யார் வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. ஓ அபி வாங்கி கொடுத்த காரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. இல்லை இல்லை அது அபி வாங்கி கொடுத்த காரெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் தான் தெரியாமல் காலை வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மிஸ் ஆயிடுச்சே, இவ எப்படியாவது விழுந்திருப்பான்னு நினச்சா எதுவுமே நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் அப்படி ஒரு மாதிரி வில்லத்தனமாக யோசிக்கிறாரு. அப்படியே அபி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே முரளி அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. ஆ என்ன ஒன்றும் இல்லை ஒன்றும் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ சொல்கிறாங்க அபி, இங்கே பாருங்கக்கா, உங்களுக்கு எதுவுமே ஆகாது, நல்லபடியாக குழந்தை பிறக்கும், முருகா எப்பவுமே உங்கள் கூட தான் துணையாக இருப்பாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே முரளியை பார்த்து முறைக்கிறாங்க. அதே மாதிரி ராகவும் பார்க்குறாரு. பார்த்துட்டு முரளியை பார்த்தோன்னே இன்னும் கோவம் அதிகமாக வருது. அப்படியே அவரும் முறைக்கிறாரு. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே பார்க்குறாரு. அப்படியே அஞ்சலி அப்படியே தோள் மேலே அப்படியே சாய்ச்சிக்கிறாங்க. அப்படியே சாஞ்சிட்டு பயங்கரமாக அழறாங்க. அப்படியே அக்கா அழாதக்கா, உனக்கு ஒன்றுமே இல்லை, நீ நல்லா தான்க்கா இருக்க, உனக்கு நல்லபடியாக தான் குழந்தை பிறக்கும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை ராகவ் எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு ராகவ், எனக்கு தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்கக்கா வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொடுக்குறாங்க. குடிக்கிறாங்க. குடிச்சிட்டோடனே அப்படியே முரளிலாம் ரொம்ப பாசமாக பேசுகிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருமா, ஒரு அடி எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சிருந்தா கூட என்ன நடந்திருக்கும் நினச்சி கூட பார்க்க முடியல. நீ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருமா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கும்பிடுற தெய்வம் நம்மளை துணையாக தான் இருக்கும், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. இங்கே பாரு ராகவ், நீ ரெண்டு மணிக்கு உனக்கு வந்துட்டு மீட்டிங் முடிஞ்சிடும்ல, நீ வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் போகிறாரு. ஆமாம், நீ வந்து ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சிட்டியா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ கல்யாண பொண்ணுக்கு நிச்சயதார்த்த ட்ரெஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. சரி நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, நீ அஞ்சலி நீ பெருசாக எடுத்துக்காத, எப்போவுமே நல்லது தான் உனக்கு நடக்கும், சரியா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. அப்போது அப்படியே ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க லாவண்யா கிட்ட, இங்கே பாரு, நம்ம முரளி வந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்கான், அதை நான் சொல்கிறேன், அதுபடியே நீ செய். அந்த ராகவ் அங்கேருந்து ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வரக்கூடாது, அவன் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்னு சுந்தரி ஃபோன் பண்ணுறாங்க லாவண்யாவுக்கு. நீங்கள் என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாமே சொல்கிறாங்க. அதே மாதிரி பண்ணுறாங்க லாவண்யா. நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக ராகவ் வீட்டுக்கே வரமாட்டான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா ஃபோனை கட் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம், ஒரு வழியாக லாவண்யாவை வச்சு வீட்டுக்கு வராத அளவுக்கு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து போகிறாங்க சுந்தரி. அங்கேருந்து மீட்டிங்க்கு போகிறாரு. போயிட்டு அந்த கிளைண்ட் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்தோடனே மீட்டிங் எல்லாமே அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் முடிஞ்ச அளவுக்கு பேசுகிறாரு. இல்லை என் மேலே எந்த தப்புமே இல்லை, நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கூட அந்த கிளைண்ட் யாருமே எதுவுமே கேட்கவே இல்லை. இல்லை நீங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்குற மாதிரி கிடையாது. எங்களோட அமௌண்ட், எங்கள் பணம் எனக்கு திருப்பி வரணும், எங்கள் ஷேர்ஸ் எல்லாமே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண எல்லா ஷேர்ஸுமே எங்களுக்கு திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷமாக லாவண்யா சிரிக்கிறாங்க. நான் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் பயங்கரமாக கோவப்படுறாரு. எவ்வளவோ மீட்டிங்கில் பேசுகிறாரு. அப்போ கூட அவரோட பேச்சை யாருமே கேட்கவே இல்லை. ரொம்ப பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ரெடி ஆகுறாங்க. கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா, அப்பா, அத்தை எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறாங்க. ஆமாம், நீ இதுக்கு ஃபோன் பண்ணி கேளுப்பா, அவங்க கிளம்பிட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபோன் பண்ணுறாரு சிவராமன். இல்லை இல்லை, ரெண்டு மணிக்கு வந்துட்டு ராகவுக்கு மீட்டிங் இருக்க, முடிஞ்சோடனே வீட்டுக்கு வருவான், வந்தவுடனே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போகிறோம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆ சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அவங்கெல்லாம் கரெக்டான டைமுக்கு வந்துடுறாங்களா, நாம கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து எல்லாருமே கிளம்புறாங்க. வீட்டில் அபியும் சூப்பராக ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகிட்டு எல்லாமே தேவையான எல்லா திங்ஸுமே எடுத்து வைக்கிறாங்க. அனு, ஆகாஷ் எல்லாருமே ரெடி ஆகுறாங்க. சுந்தரி, முரளி எல்லாருமே. ஆனால் கண்டிப்பாக நம்ம போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி, சுந்தரி ரெண்டு பேருமே அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிக்கிட்டே அப்படியே சிரிக்கிறாங்க. அஞ்சலியும் ரெடியாக இருக்காங்க. பரவாயில்லையா அஞ்சலி, ஒன்றும் இல்லைல்ல, உங்களுக்கு பயம்லாம் போயிடுச்சுல்ல அப்படின்னு முரளி கேட்குறாரு. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியாம தானே விழுந்த விழ வந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி எல்லாருமே ரெடியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. என்ன டைம் ஆயிடுச்சு, இன்னும் ராகவ காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை மீட்டிங் முடிஞ்ச உடனே அவன் கண்டிப்பாக வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அபி சூப்பராக ரெடி ஆகுறாங்க. டைம் ஆயிட்டே இருக்கு, இன்னும் வரவே இல்லை. என்ன இது இன்னும் வரவே இல்லையே, எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. டென்ஷன் ஆகிட்டு அப்படியே ரூம்குள்ளே போகிறாங்க. போயிட்டு அப்படியே கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. என்ன இது டைம் ஆகுதே, கல்யாணத்துக்கு போக முடியாமல் ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் ராகவால வரவே முடியல. மீட்டிங் முடியுது. முடிஞ்சிட்ட உடனே அங்கே வெளியே ஒருத்தவங்க எல்லாருமே வராங்க. வந்த உடனே ஒருத்தர் ஓடி வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க வெளியே எல்லாருமே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. ஒரு நாலு பேர் வராங்க. வந்த உடனே அவங்க அப்படியே கத்திட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் கத்தாதீங்க, நான் நீங்கள் என்ன சொல்றீங்களோ சொல்லுங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அதை பார்த்தோன்னே லாவண்யா பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. என்ன ராகவ், கண்டிப்பா நீ கல்யாணத்துக்கு போகவே முடியாது, இப்ப வந்திருக்க பிரச்சனை ஒன்னால ரெண்டு மணிக்கு மேல இந்த பக்கம் இருந்து போகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அப்படி சிரிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. வீட்டுல எல்லாருமே டென்ஷனா இருக்காங்க. என்ன டைம் ஆயிடுச்சு, இன்னும் ராகவ காணோம். சரிம்மா நான் ஃபோன் பண்ணி பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஃபோன் பண்றாங்க. ஆனா அட்டன் பண்ணவே இல்லை. என்ன ரிங் போது எடுக்கவே மாட்டான், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காங்க. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. டைம் ஆயிட்டே இருக்கு, அப்போ கூட வரவே இல்லை. அப்படியே அபி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. போயிட்டு ரூம்குள்ள உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்ன இவ்வளோ டைம் ஆகுது, இன்னும் கூட இவர் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ ஒரு வேளை கல்யாணத்துக்கு போக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க இருக்காங்க. இவர் எப்பவுமே அப்படிதான், ஏன் தான் இப்படி பண்றாரோ தெரியல, நான் கல்யாணத்துக்கு கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு கூட வராம இருக்கணும்னு இப்படி பண்றாரோ என்னவோ, என்ன நடக்குதுன்னு தெரியலையே, ஒருவேளை அங்க மீட்டிங் இருக்குதுன்னு சொன்னாங்க, அதனால ஏதாவது ப்ராப்ளமா, எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமா டென்ஷனா இருக்காங்க. அபி அப்படியே கோவமா போனதை முரளி பாக்குறாரு. பார்த்துட்டு அப்படியே சிரிக்கிறாரு, சந்தோஷமா இருக்காரு. என்ன அபி ரொம்ப சந்தோஷமா கல்யாணத்துக்கு கிளம்புனியா, நீலாம் போகவே முடியாது, அதுக்கு என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் எல்லாமே பக்காவா பண்ணிட்டேன், கண்டிப்பா ராகவ் வரவே மாட்டான் ஆஃபீஸ்ல இருந்து, நீ உன்னோட சொந்தக்காரங்க எதற்கு அசிங்கப்படணும் அவமானப்படணும், இதை நான் பார்த்து ரசிக்கணும், இதுதான் இதுதான் எனக்கு வேணும். அது மட்டும் இல்லை, உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரதுக்கு என்ன பண்ணணுமோ எல்லாமே நான் பண்ணுவேன், அதுக்கான எல்லாமே நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிக்கிறாரு.
ராகவ் அப்படி டென்ஷனாக மே.
அப்படியே சுந்தரியும் சிரிக்கிறாங்க. என்ன நாம பண்ணது எல்லாம் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அத்தை, எல்லாமே நல்லபடியா நடக்குது. அதான் ராகவ் இன்னும் வரலல்ல, அந்த மீட்டிங்ல அங்கேயே அவனை லாக் பண்ணிட்டோம்ல, எல்லாமே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டுட்டே அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே சுந்தரி சிரிச்சிட்டே இருக்காங்க. ஆமா என்ன இவ்வளோ டைம் ஆகுது, இன்னும் கூட ராகவ காணோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே எல்லாருமே பாக்குறாங்க. ஒண்ணுமே புரியலையே, அவன் வேற மீட்டிங் இருக்குதுன்னு சொன்னா அங்க ஏதாவது பிரச்சனையா, எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காங்க. சரி பாட்டி நான் போயிட்டு நேர்ல பார்த்துட்டு வரேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. சரி ஆகாஷ் நீ போயிட்டு வா, ஏன்னா டைம் ஆகுது, அவன் ஃபோனும் எடுக்க மாட்டான், ஏதாவது ஒன்று தெரியணும்ல, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. ஆகாஷும் அங்கேருந்து போறாரு. எல்லாருமே டென்ஷனா இருக்காங்க. அங்கேருந்து சிவராமன் ஃபோன் பண்றாங்க. இல்லை டைம் ஆயிடுச்சு, நாங்கள் மண்டபத்துக்கு வந்துட்டோம், ஆனால் நீங்க இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை சிவராமா, அவன் வந்து இன்னும் மீட்டிங்ல இருந்து ராகவ் வரல, நாங்களும் எல்லாரும் கிளம்பி ரெடியாக வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, ஆகாஷ் நேரில் போய் பார்க்கறதுக்காக போயிருக்கான், கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வந்துருவோம், அவன் வந்தால் கொஞ்சம் லேட்டானாலும் நாங்கள் கண்டிப்பாக வந்துருவோம் நிச்சயதார்த்தத்துக்கு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க.
ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் ஃபோனை வைக்கிறாரு. என்ன சிவராமா, என்னதான் நடக்குது, ஏன் இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அவங்க அவங்க அக்கா எல்லாருமே. இல்லை ராகவ் வந்து ஏதோ மீட்டிங்காக போனாராம், இன்னும் வீட்டுக்கு வரல, அதனால தான் வர முடியல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க லக்ஷ்மி அம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, ஐயோ கண்டிப்பாக வந்துடணும், அப்படி வரலன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஏற்கனவே பத்திரிக்கை வைக்கும் போதே ஏதோ அவர் பேசாமல் போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த நிச்சயதார்த்தத்துக்கு கல்யாணத்துக்குலாம் வரலன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆவாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவங்க வரலன்னு சொல்லலை, வராங்களாம், கொஞ்சம் லேட் ஆகும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அபி ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன் இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, எப்படியாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. அனு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அங்கே அந்த அஞ்சலி வராங்க. என்ன அனு, எதுக்காக நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவ எவ்வளோ சந்தோஷமா கிளம்பி ரெடியா இருக்கா, அதுவும் அவர் வரவே இல்லை, வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இல்லை அனு, கண்டிப்பா ராகவ் அப்படியேப்பட்டவன் கிடையாது. அவனுக்கு அபி மேல ரொம்ப பாசம் இருக்கு, ஆனா அவன் வெளியே காட்டாம இருக்கான். அவன் எந்த அளவுக்கு அபியை பார்த்துப்பான் தெரியுமா, ஏதோ கொஞ்சம் கோவம் அவ்வளவுதான், அங்க மீட்டிங்ல என்ன பிரச்சனையோ எதுவுமே தெரியலல்ல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. இல்லை எப்போ பார்த்தாலும் அபி ரொம்ப ஹர்ட் ஆகுறா, அவள் ரொம்ப கஷ்டப்படுறா, எனக்கு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு. அவள் வீட்டில் இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருந்தா தெரியுமா, வீட்டில் எல்லாருமே அவளை நல்லா பார்த்துப்பாங்க, அப்படி அவ்வளோ சந்தோஷம். எப்பவுமே அவளை சிரிச்ச முகமாக தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இங்கே வந்ததுலேருந்து அவள் எப்பவுமே அழுதுகிட்டே தான் இருக்கா, அவளுக்கு நிம்மதியே இல்லை. அவள் சின்ன சின்ன விஷயம் செய்யணும்னு நினைச்சா கூட அதை ராகவ் வந்து செய்ய விடுறதே கிடையாது. அவள் எவ்வளோ சந்தோஷமா ரெடி ஆனா பார்த்தீங்களா, எப்படி போய் அழுதுட்டு இருக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நானும் சொல்றாங்க. நீ வேணா பாரு, ராகவ லேட்டா வந்தாலும் கண்டிப்பா வந்துருவான், நீ ஃபீல் பண்ணாத, கண்டிப்பா வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வெளியே வராங்க. எல்லாருமே ரொம்ப டென்ஷனா இருக்காங்க. ஆமா என்ன ஆகாஷும் எதுவும் சொல்லவும் இல்லை, என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஃபோன் பண்றாங்க. சரி ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு ஆகாஷ்க்கு ஃபோன் பண்றாங்க. அட்டன் பண்ணி பேசுறாரு. இல்லை இங்கே வந்துட்டு ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கு, அதனால தான் ராகவால வர முடியல, அது என்ன நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு ஆகாஷ் ஃபோனை கட் பண்றாரு. இல்லை அங்கே ஏதோ ப்ராப்ளமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அஞ்சலி கிட்ட சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாரு முரளி, அப்படி சிரிக்கிறாரு. சூப்பர், நாம பண்ண வேலை எல்லாமே கரெக்டாக அங்கே ஒர்க் அவுட் ஆகுது போல இருக்கு, ஒரு வழியா ரா அந்த ராகவ் வந்து இங்கே வரமாட்டான், பிரச்சனை அங்கே பெருசாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க பாட்டி, என்ன என்ன பிரச்சனையா இருக்கும், எதுவுமே சொல்ல மாட்டானே, ஏன் இப்படி வீட்டுக்கு வர முடியாத அளவுக்கு என்னவா இருக்கும் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆனால் ஆகாஷம் எதுவுமே சொல்லவே இல்லை, நான் அங்கே என்னன்னு பார்த்துட்டு வந்து சொல்றேன்னு சொல்லிட்டான், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. அஞ்சலியும் அப்படியே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாரு அஞ்சலி, நீ தயவு செய்து சொல்ற, நீ டென்ஷன் ஆகவே ஆகாத, ஏன்னா வயிற்றுல குழந்தை இருக்கு, இப்போ நீ டென்ஷன் ஆனா எதுவுமே நடக்காது, சரியா, அமைதியா இரு, கண்டிப்பா வந்துருவான், என்ன பிரச்சனைன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் ஃபோன் பண்ணி நமக்கு சொல்லிடுவான், அவன் ஃபோன் பண்ணி சொன்னா மட்டும்தான் நமக்கு தெரியும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க அஞ்சலி கிட்ட. ஆமா சரின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள போறாங்க. போயிட்டு அபி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு அபி, ராகவ் ஏன் வரல தெரியுமா, அங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதனாலதான் அவனால வர முடியல அப்படின்னு சொல்றாங்க.
என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பதட்டமாக கேட்குறாங்க. அது என்ன பிரச்சனைன்னு எதுவுமே எங்களுக்கு தெரியல. ஆனால் ஆகாஷ் போயிருக்கான். நாங்கள் ஃபோன் பண்ணி பார்த்தோம், ராகவ் எடுக்கவே இல்லை. டைம் வேற ஆகுது, எல்லாருமே ரெடியாக இருக்கும், அதனால தான் ஆகாஷ் போனான். நாங்கள் ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டோம் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. அங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது, நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு நீ இங்கே பாரு ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக லேட்டாக இருந்தாலும் வந்துருவான், நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே சாமியை பார்க்குறாங்க, முருகர்கிட்ட கிட்ட போகிறாங்க. போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்ன பிரச்சனையாக இருக்குன்னு தெரியலையே முருகா, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், எப்படியாவது எங்களை காப்பாத்துன்னு நான் சொன்னேன், ஆனால் கடைசியில் ஒரு கல்யாணத்துக்கு கூட போக விடாமல் நீ பண்ணுற, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முருகரை பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிட்டு யோசிக்கிறாங்க, ஆமாம் என்ன பிரச்சனையாக இருக்கும், எதுவாக இருந்தாலும் நம்ம நேரில் போகலாம், கண்டிப்பாக நம்ம போய் பார்த்தா மட்டும் தான் நமக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்காங்க. சரி நம்ம போகலான்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. என்னம்மா எங்கம்மா போகிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை நான் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குமா நீ ஆஃபீஸ்லாம் போகிற, வேண்டாங்க ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்கான், இரு என்னன்னு பார்க்கலாம், இங்கே பாரு ஆஃபீஸ் விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், எடுத்தேன் கவுத்தன்னு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி என்னால் வீட்டில் இருக்க முடியல பாட்டி.